திரும்பி வந்து கொண்டிருக்கிறது. எந்த இடத்துல என்ன செய்யணுங்கிறது தெரியலன்னு சொன்னா அந்த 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 வேலைக்கு நாம தான் முழுமையாக பொறுப்பான. இறை நீதி வலுவாக ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை தன்னுடைய வளங்களை ஒரே மாதிரியாக தந்து கொண்டிருக்கிறது. ஒரு சின்ன நீதி கதை. ஒரு கிராமம். அந்த கிராமத்துல சாயந்தரம் நேரம் ரெண்டு வழிப்போக்கர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இருட்டாயிடுச்சு, அதுக்கு மேல போக முடியாது. பக்கத்துல ஒரு சத்திரம் தங்கிட்டாங்க. பின்னாடி ஒரு பெரியவர் வர்றாரு, அவரும் உள்ள போயிட்டாரு. எட்டு மணி ஆயிடுச்சு, சாப்பிடலாம்னு சொல்லி இந்த ரெண்டு பேரும் முன்னாடி போனவங்க அவங்க அவங்க கொண்டு வந்த உணவு எடுக்கிறாங்க. ஒருத்தர் அஞ்சு ரொட்டி, ஒருத்தர் மூணு ரொட்டி கொண்டு வந்திருக்காரு. எட்டு ரொட்டி மொத்தம் இருக்குது. பெரியவர் ஒண்ணும் கொண்டு போகல. ஆனாலும் இந்த ரெண்டு பேருக்கு அவருக்கு ஏதாவது கொடுக்கணும்னு யோசிக்கிறாங்க. எப்படி எட்டு ரொட்டியை மூணு பங்கா பண்றதுன்னு யோசிக்கிறாங்க, தெரியல. உடனே இந்த பெரியவர் யோசிக்கிறார், எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, மூணு பங்கா ஆக்க முடியல, அந்த எட்டு ரொட்டியை மூணு மூணா ஆக்குங்க. இப்ப எவ்வளவு ஆச்சு? இருபத்தி நாலு. மூணு பங்கா போட்டா எட்டு எட்டு வந்தாச்சா, சாப்பிட்டாச்சு, தூங்கியாச்சு. நல்ல பெரியவர் காலையில் எழுந்திருச்சு, நல்ல உணவு கொடுத்தீங்க, ஈடு ஏன்னா இல்லை, எங்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை, இருந்தாலும் எட்டு தங்க நாணயம் வச்சிருக்கேன், அந்த பசிக்கு முன்னாடி இது பெருசுன்னு சொல்லி அந்த எட்டு நாணயத்தை அஞ்சு ரொட்டிக்காரர்கிட்ட கொடுத்து ரெண்டு பேரும் பிரிச்சுக்கோங்கன்னு அவர் போயிட்டார். போயிட்டாரு. இந்த அஞ்சு ரொட்டிக்காரன் என்ன பண்றான், மூணு காயின் எடுத்து இவனுக்கு கொடுக்குறான். யாருக்கு? மூணு ரொட்டிக்காரன். இதானே கரெக்டு, சரியா இல்லையா? அவன் சண்டைக்கு வர்றான்.
சரி.
அதெல்லாம் முடியாது, நீ நாலு கொடு. பயங்கர சண்டை. மன்னர்கிட்ட போறாங்க, அவருக்கு புரியல. அடுத்த நாள் வாங்கன்னு சொல்லிட்டாரு. அடுத்த நாள் தெளிவா வந்து உட்கார்ந்துட்டாரு. மன்னர் மூணு ரொட்டிக்காரன் கூப்பிட்டீங்க வா, நீ எத்தனை ரொட்டி தானம் பண்ண? எத்தனை ரொட்டி தானம் பண்ணா? மூணா? கொண்டு வந்ததே மூணு தாங்க, எட்டை தின்னுட்டாங்க, எட்டை தின்னுட்டான். எவ்வளவு ரொட்டி தானம் பண்ணா? ஒரே ஒரு ரொட்டி. கரெக்டா இல்லையா? இந்தா உனக்கு ஒரு தங்க நாணயம். அவன் எவ்வளவு தானம் பண்ணா? ஏழு. இந்த உனக்கு ஏழு தங்க நாணயம். இப்ப இந்த மூணு ரொட்டிக்காரன் சண்டைக்கு வந்துட்டான். யாரு கூட? ராஜா கூட. ஏய்யா, அவனே நேற்று மூணு கொடுத்தாயா, அவன் நான் அவன்கிட்ட இன்னொன்னு வாங்கி தருவேன், உன்கிட்ட வந்தா நீ ஒரே ஒன்னே ஒண்ணு கொடுத்து இதுதான் நீதிங்கிறிய.
நாமளே பிரிச்சு வரைக்கும்.
என்ன புரியுது? நம்ம சில நேரம் குழப்புவோம் இல்லையா? என்னன்னு நகை போயிடுச்சே, இடம் போயிடுச்சே, அது போயிடுச்சே, இது போயிடுச்சே. எந்தெந்த வழியில் நமக்கு வந்ததோ அந்தந்த வழியில் இது என்ன செய்யுங்க, போய்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு ரூபாய்க்கு இறைவன் கணக்கு வச்சிருக்கிறான். யாரும் தப்ப முடியாது, கூட்ட முடியாது, குறைக்க முடியாது. நான் ஏதாவது வேண்டாத வேலையெல்லாம் பண்ணிட்டு சாமியை கடவுளை எப்படியாவது காப்பாற்றினா அவர் காப்பாற்ற மாட்டார், காப்பாற்ற மாட்டார் இல்லையா? தவறுதலாக உப்பு போட்டுட்டீங்கன்னா பாலில் என்ன பண்ணிருங்க, போயிடும். கடவுள்கிட்ட ப்ரே பண்ண மறுபடியும் பாலாக்கி தருவாரா? செயல் செய்தது நீப்பா, விளைவை நான் கொடுத்துட்டேன் அப்படிம்பாரு. இது நன்றும் பிறர் தர மாறான்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஒரு பழைய பாட்டு. மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா. உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தனுக்காக கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான். உண்மைதானுங்க. ஒரே மாதிரியான இறைவனுக்கு பிடிக்காத வார்த்தை இறைவனுக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு. செயலை செய்த பிறகு மாற்றி அமைக்க முடியவே முடியாது. அனுபவித்து உப்ப தின்னா தின்னாச்சுன்னா என்ன செய்யணுங்க? நாம ஒரு பழமொழி, மனிதனுக்கு சிக்கல் வரும்போது இறைவனை ஒரு கதவை மூடி இன்னொரு கதவை திறந்து வைப்பான்.
தண்ணி குடிச்சதா?
இல்ல, அது இல்லைன்னு சொல்றார் மகரிஷி. ஒரு கதவை திறந்து வைத்த பிறகுதான் திறந்திருக்கின்ற கதவை இறைவன் மூடி வைப்பான். அவ்வளவு பெரிய பெரும் கருணையாளன் இல்லையா? அப்ப நம்ம அந்த கருணை என்னங்கிறது தெரிஞ்சதுன்னா வாழ்க்கையில் தப்பிக்கலாம். அதனால பெரியவங்க சொல்லுவாங்க, மகரிஷி சொல்றாரு, ப்ராவிடன்ஸ், ஒன்னொன்னுக்கு முன்னேற்பாடு, முன் திட்டம், முன் யோசனை செய்து வைத்திருப்பதனால்.